எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்படியே பேன் பார்க்கக்கூடாது சாப்பாட்டில். உட்காந்தா சாப்பிட்டுட்டே இருக்கணும், வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னடி இவன் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வேலை ஏப்பத்தை விடுறா.
அக்கா இது பசி எப்பங்க்கா, பசி உயிரை கொள்ளுது. வைங்க வைங்க, எதா இருந்தாலும் கொண்டு வந்து வைங்க, ஒரு பொடி பிடிக்கல அன்னைக்கு.
அம்மா புளிசோறு சூப்பராக இருக்கு. புளிசோறுக்கு எதுக்கு முட்டைலாம் வச்சிருக்க?
நல்லா போச்சு. விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன் சொன்னான அந்த கதையெல்லாம் இருக்கு. இது பிரியாணி யூடியூப்பை பார்த்து நானே செஞ்சேன், எப்படி இருக்குன்னு பாரு. இவளுக்கு தண்ணி இன்னும் வீணா விட்டான்னு தெரியல, புளிசாதன்னு வாய் கூசாம சொல்றாளே.
அம்மா என்னம்மா சொல்ற? பிரியாணியா? பிரியாணி வாசனையே இல்லையே.
உங்களுக்கு ரசத்தை வச்சு ஊறுகாயை தொட்டுக்குங்க அப்படின்னு சொன்னா சாப்பிடுவீங்க. உங்களுக்கு போய் பிரியாணி செஞ்சேன் பாரு, என்ன அடிக்கணும். ஒழுங்கா மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. எல்லாம் காசு. அப்படியே நெய் சிக்கனு அது இதுன்னு வாங்கி செஞ்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பிடுங்க.
சிம்ரன் அக்காவோட சமையலை பார்த்து ஊரே ஆச்சரியப்படுது. இவ்வளோ என்னன்னா இப்படி பேசுகிறாளே. அக்கா நீங்கள் கோச்சிக்காதீங்க, சும்மா விளையாட்டு சொல்கிறாளுவோ. சூப்பராக இருக்குது, நீங்கள் கொண்டு வாங்க, இன்னொரு தட்டு கூட கொண்டு வாங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். இவளுக்கு வைக்காதீங்க, இவளுக்கு கொழுப்பு அதிகமாகிட்டு.
அப்படி சொல்றீங்க என் செல்லக்குட்டி. இவ்வளோக்கெல்லாம் 4 நாளைக்கு பட்டினி போட்டால் தெரியும், 4 நாளைக்கு கடை சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தா தெரியும் வீட்டு சாப்பாடோட அருமை. இவளுக்கு என்ன புரிய போகுது? கல்லு தெரியுமா கற்பூர வாசனை?
ஆமாம்மா, கழுதைக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் கற்பூர வாசனை. எங்களுக்கு தெரிய வேணாம். எங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுங்க, நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். ஒரு நாளைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம். அத்தை ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை டிஸ்கோ டான்ஸ் ஆடுறீங்களா? இங்கேருந்து அங்கே போகிறீங்க, அங்கேருந்து இங்கே வரீங்க, என்னதான் நடக்குதுன்னு தெரில.
சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் எப்படியாவது சாப்பிட்டு போகிறேன், நீ உன் வேலையை பாரு. நீ முதல்ல உன் தட்டை பார்த்து சாப்பிடு, நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிடும்போது பேசினா உடம்புல ஒட்டாது. ஏற்கனவே எனக்கு உடம்பே ஏற மாட்டுது அப்படிங்கிற கவலையில் இருக்க இவ வேற டிஸ்கோ டான்ஸ் ஆடுறேன் அது இதுன்னு ஓடி எங்கிட்டு.
சாப்பிட்டுட்டே இருங்கடி, நான் வந்துடுறேன்.
அது என்னம்மா சாப்பாடு? ஸ்பெஷல் சாப்பாடு உனக்கு மட்டும் செஞ்சிருக்கியா? எங்களுக்கெல்லாம் இல்லையா?
அடியே இது பழைய சோறுடி, நான் பசலாக செஞ்சு சாப்பிட்றேன். இவ ஒருத்தி இந்த வெயிலுக்கு பழைய சோறு தான் நல்லது. பிரியாணிலாம் எவன் சாப்பிடுவா? அடைப்பாங்கடி.
இவங்க யூடியூப்பை பார்த்து பிரியாணி செய்யறதுக்கு நாம தான் கிடைச்சோமா? அடப்பாமே, இது தெரியாமல் போச்சே. இது தெரிஞ்சா வந்திருக்கவே மாட்டேனே.
அத்தை பயப்படாதீங்க அத்தை, எதுவுமே ஆகாது. ஆனாலும் பிரச்சனை இல்லை. 108க்கு ஃபோன் பண்ணி உடனே வர வச்சிடலாம். ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட தான் இருக்குது. நாங்களாம் சாப்பிடல, உங்கள் உயிர் மட்டும்தான் பேங்க்லேயே வச்சு போட்டிருக்கீங்க. எல்லா உயிரும் ஒன்று தான். இன்னைக்கு போகிறது நாளைக்கு போகிறது, இன்னைக்கே போட்டுமே. நாளைக்கு போகிற உயிர் இந்த பிரியாணி சாப்பிட்டு போனால் என்ன? ஏன் பயப்படுறீங்க?
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்பவர் யாரடா? போனால் போகட்டும் போடா போடா போடா.
போனா போகட்டும் போடாவா? போகிறது எங்கள் உயிரில், உங்களுக்கு என்ன? நீங்கள் ஜாலியாக பாடிட்டு இருப்பீங்க. எங்கள் நிலமை தான் என்னன்னு தெரியல. ஐயோ சாமி, என்னை மட்டும் எப்படியாவது காப்பாற்றுப்பா.